சஞ்சீவ், சஞ்சீவ் சாரி, நான் விளையாட்டுக்கு தான் பசங்களை அப்படி கேட்க சொன்னேன்.
ஏய், அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
ம்.
சஞ்சனா, நம்ம என்கேஜ்மெண்ட்க்கு அப்புறமா சரியாவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ஆ?
அதுக்கப்புறமா கல்யாணம், சடங்கு சச்சரவுன்னு I think we should spend some time together.
Sanjeev, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாமா?
போலாமே.
You know something, எனக்கு பீச்னா ரொம்ப பிடிக்கும். பட் அப்பா விட மாட்டாரு.
ம்.
ஆமா, எனக்கு பீச் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ தானே சொன்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு.
ம்ஹும். உண்மையாவே நீங்க யாரையும் லவ் பண்ணது இல்லையா?
அதெல்லாம் ஒருவேளை போட்டு வாங்குறாளோ?
என்னடா இவ போட்டு வாங்குறான்னு தானே நினைக்கிறீங்க?
ம்.
ம், ம்ஹும்.
ம்ஹும்.
ம். நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், பயங்கரமான எக்ஸ்ட்ரோவர்ட் டைப். என் பாஸ்ட்டை பற்றி உங்ககிட்ட சொல்றதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும் போது ஒரு பையனை லவ் பண்ணேன்.
ஆஹா.
ஆனால் நான் காலேஜ் முடிக்கிறதுக்குள்ள அந்த லவ்வும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பெருசாக யார் மேலேயும் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் வரல. இவ்வளோதான் என்னோட பாஸ்ட். நீங்கள் சொல்லுங்க உங்களோட பாஸ்ட் பற்றி.
ம். அப்படி பார்த்தா நான் உன்னை விட சீனியர்.
இல்லை, புரியல.
நான் 2 பேரை லவ் பண்ணியிருக்கேன்னு சொல்ல வரேன்.
பாரா. அப்புறம்
ஒரு லவ் ஸ்கூல் லவ், இன்னொன்று காலேஜ் லவ்.
அப்போ அந்த ரெண்டு லவ்ல இருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ம். அந்த 2 லவ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி அதை விட டேஞ்சரா இந்த லெவல் வந்து மாட்டிக்கிட்டேன். ஆ!
நீங்க என்கிட்ட வந்து மாட்டினீங்களா இல்ல நான் உங்ககிட்ட வந்து மாட்டினேனான்னு போக போக தெரியும்.
ம். தெரியும் தெரியும்.
சரி, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அது ஏன் ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் பொண்ணுங்க வீட்ல வைக்கிறாங்க?
ஏதாவது காரணம் இருக்கும்.
அந்த காரணம் தான் ஏன்னு கேக்குறேன்.
ஒருவேளை அந்த பொண்ணு தான் வீட்ல உரிமையா இருந்துக்கக்கூடிய கடைசி நாள்னு சிம்பாலிக்கா சொல்லாம சொல்லி காமிக்கிறவங்களோ என்னமோ.
ஓ, அது எப்படி பசங்க மட்டும் அப்படி யோசிக்கிறீங்க? அதே மாப்பிள்ளைக்கு சிம்பாலிக்கா இதுவும் உங்க வீடு மாதிரி தான், என் பொண்ணை எப்ப வேணாலும் கூட்டிட்டு வரலான்னு சொல்றதா ஏன் இருக்கக்கூடாது?
ஏ, நான் ஜஸ்ட் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒருவேளை நீ சொல்றது கூட கரெக்டா இருக்கலாமோ என்னமோ. ஆனா நான் ஒண்ணு வேணா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன?
உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு உன் வீட்ல சொல்லாம சொல்லி காமிச்சாங்க. உன் வீட்ல எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி, ஆஹா, அதை விட சந்தோஷமா என் வீட்ல வச்சு பார்த்துப்பேன். ப்ராமிஸ். ம்,
மாலை மங்கும் நேரம் இதுதானோ என்று தோன்றுதே.
ப்ராமிஸ்.
சாலையோர பூக்கள் கண்டு மனமும் நிற்க தோன்றுதே.